தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அளப்பெரும் அருளால் 4 முத்தான தலைப்புகளில் அற்புதமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள் அறிஞர் பெருமக்கள். வியாபாரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நேர்மையோடு வியாபாரம் செய்தாங்க அப்படின்றதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஷாம் தேசத்திற்கு மைசரா என்ற அடிமையோடு செல்வார்கள். அந்த ஒரே நாளிலே அவர்கள் கொண்டு போன அத்துணை வியாபார பொருட்களையும் நேர்மையோடு வாஞ்சையோடு ஹலாலான முறையிலே அந்த வியாபாரம் செய்தார்கள். ஒட்டுமொத்த வியாபார பொருட்களும் ஒரே நாளிலே என்ன செய்தது? வியாபாரமானது. இப்படிப்பட்ட ஒரு வியாபாரம் இன்று வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் நேர்மையோடும் அல்லாவிற்கு பயந்து அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த சிந்தனையிலேயே ஹலாலான முறையிலேயே நாம் என்ன செய்ய வேண்டும்? வியாபாரம் செய்ய வேண்டும். அப்படி வியாபாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். ஒரு தங்க காசுல அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கை என்ன செய்வார்கள்? சுத்தம் செய்வார்கள். இதை பார்த்த தந்தை அவர்கள் சொல்வார்கள், நீ ஒரு வியாபாரம் செய்ய போகிறாய், தங்க காசுல அழுக்கு இருக்கு, அந்த அழுக்கை நீ சுத்தம் செய்து வியாபாரம் செய்ய போகிறாய், இது இருக்கிறதே, இது 2 உம்ரா செய்வதை விட சிறந்தது, 2 ஹஜ்ஜு செய்வதை விட சிறந்தது, 20 உம்ரா செய்ததை விட சிறந்தது என்று ஃபுயால் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறைநேச செல்வராக இருந்தவர்கள் ஒரு வியாபாரத்தில் எப்படி நேர்மையோடு நடக்க வேண்டும், எப்படி வாஞ்சையோடு நடக்க வேண்டும், ஹலாலான முறையிலே சம்பாத்தியம் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்மையான முறையிலே வியாபாரம் செய்ததை அந்த இறைநேசர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலையும் வியாபாரம் செய்தார்கள். அதே போல நாமும் என்ன செய்ய வேண்டும்? ஹலாலான முறையிலே சம்பாத்தியம் செய்ய வேண்டும். விசித்திர படைப்புகளை பற்றி அற்புதமான முறையிலே பேசினார்கள். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு தடவை இரவிலே கிதாப் எழுதுகிற பொழுது மை கீழே கொட்டுகிறது. அந்த மையை உறிஞ்சுவதற்காக ஒரு ஈ வந்து என்ன செய்யும்? வந்து அமரும்.
ஈ வந்து அமரும். அந்த ஈ வந்து அந்த மையை என்ன செய்யும்? அப்படியே உறிஞ்சி கொண்டே இருக்கும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்வார்கள்? அமைதியாகவே இருப்பார்கள். அந்த ஈ அந்த மை முழுவதையும் உறிஞ்சி செல்கின்ற வரை தன்னுடைய பேனாவை கூட என்ன செய்ய மாட்டார்கள்? அசைக்க மாட்டார்கள், அப்படியே வைத்திருப்பார்கள். இந்த செயல் இருக்கிறதே அல்லாஹ்வுக்கு பிடித்து விட்டது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் அவர்களை கனவிலே கண்டவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை எப்படி நடத்துகிறான், எந்த அந்தஸ்திலே அல்லாஹ் உங்களை வைத்திருக்கிறான் என்று கேட்ட பொழுது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த விஷயத்தை சொன்னார்கள். ஒரு படைப்பினத்தின் மீது நான் என்ன செய்தேன்? ஒரு அன்பு செலுத்தினேன், ஒரு கருணை காட்டினேன். அல்லாஹ் எனக்கு உயர்ந்த அந்தஸ்தை என்ன செய்திருக்கிறான்? தந்திருக்கிறான், உயர்ந்த அந்தஸ்தை தந்திருக்கிறான் என்ற அந்த ஒரு செயலை அல்லாஹ்வுக்கு பிடித்து விட்டது என்ற இந்த விபரத்தை சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைப்பினங்களின் மீது எவ்வளவு அன்பான முறையில இருந்தார்கள். ஒரு எறும்பு புற்றில தீ வைத்து விட்டார்கள். சில மனிதர்கள் தீ வைத்து விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையோடு சொன்னார்கள், அழுது கொண்டே சொன்னார்கள், திக்ரு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எறும்புகளை எல்லாம் நீங்கள் தீ வைத்து விட்டீர்களே என்று ஒரு ஈரத்தோடு என்ன செய்தார்கள்? அந்த படைப்பினங்கள் மீது அன்பு காட்டியவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல அவனியில், அதாவது அணுகுமுறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? அணுகுமுறையில சஹாபா பெருமக்கள் மதீனத்து அன்சாரிகள் எல்லாம் என்ன செய்தார்கள்? நபி அவர்கள் நிறைய பொருட்களை முஹாஜிரின்களுக்கு கொடுத்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹாஜிரின்களுக்கே கொடுக்கிறார்களே, அன்சாரிகள் நம்மளை விட்டுட்டாங்களே என்ற அன்சாரிகள் ஒரு வருத்தத்தோடு இருந்த பொழுது அன்சாரிகளை எல்லாத்தையும் ஒன்று கூட்டினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்று கூட்டி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், உங்களுக்கெல்லாம் பொருள் தராம நான் அவங்களுக்கு மட்டும் பொருள் தந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி நீங்க என்ன செய்யாதீர்கள், நினைக்காதீர்கள். உங்களுக்கு பொருள் தராமல் அவங்களுக்கு தந்துட்டதாக நீங்க என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க. அதாவது நீங்கள் ஈமானிலே ரொம்ப உறுதியாக இருப்பீங்க, நீங்க மாறவே மாட்டீர்கள். அவர்களுக்கு பொருள் கொடுத்தால்தான் அந்த ஈமானிலே நிலைத்து நிற்பார்கள். இந்த பொருளுக்கு பதிலாக நீங்கள் என்னை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அணுகுமுறையிலே சொன்னார்கள் அருமை சஹாபா அன்சாரி சஹாபிகளுக்கு. உடனே அன்சாரி சஹாபிகள் எல்லாம் அழுதார்கள், கண்ணீர் வடித்தார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்கள் தெரியாமல் சொல்லிவிட்டோம், தெரியாமல் கேட்டுவிட்டோம். இந்த பொருளாதாரம் எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் தான் எங்களுக்கு தேவை என்று அந்த சஹாபா பெருமக்கள் சொல்வார்கள். அப்ப அந்த சஹாபா பெருமக்களிடத்துல எப்படி அணுகும் முறையில நல்ல முறையில அணுகினார்கள் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. கடைசியாக ஆன்மீகம் இருக்கிறதே, இந்த ஆன்மீகம் ரொம்ப உச்சகட்டத்திலே இருக்கிறது. கௌசலான மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசனல்லா சிரவுல் அசீஸ் அவர்கள் சொல்வார்கள், நற்பாக்கியம் பெற்றவர்களாக நாம் ஆகுவதற்கு 4 விஷயங்கள் தேவை. இந்த உலகத்திலே நற்பாக்கியம் பெற்றவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் 4 விஷயங்கள் தேவைப்படுகிறது. ஒன்று தஸ்கியத்து நஃப்ஸ், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். இரண்டாவது தவாலு, பணிவு இருக்க வேண்டும். மூன்றாவது அக்குலுல் ஹலால், உணவில் ஹலால் இருக்க வேண்டும், ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். நாலாவது அடுத்தவர்களுடைய விஷயத்தை மறைக்க வேண்டும், அடுத்தவர்களுடைய குறையை மறைக்க வேண்டும். இந்த 4 விஷயங்கள் இருக்குமேயானால் அது நற்பாக்கியம் பெற்றவர்களாக ஆகலாம் என்று கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசனல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த ஆன்மீகம் என்பது ஒரு ஷேகிடம் பையத்து வாங்குகிறார்கள் என்று சொன்னால் சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது என்ன செய்வார்கள்? சஹாபா பெருமக்கள் உடன்படிக்கை, அந்த ஒப்பந்த பையத்து வாங்குவார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், இன்னல்லதீன யுபாயிஊனக, நபியே உம்மிடம் அந்த தோழர்கள் பையத்து வாங்குகிறார்கள் என்றால் இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அது அல்லாஹ்விடம் பையத்து வாங்கியது போல. யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையின் மேல் சஹாபாக்களுடைய கை இருக்கிறது என்று சொன்னால் எதுல்லா, அது அல்லாஹ்வின் மீது கையை என்ன செய்கிறார்கள், வைத்தது போல என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே என்ன செய்கிறான், குறிப்பிடுகிறார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பதித்த இந்த முத்திரையான விஷயங்கள், இது எல்லா விஷயங்களையும் நாம் பின்பற்றி நடப்போமேயானால் அல்லாஹ்வுடைய இறை வதனமும் நமக்கு கிடைக்கும், இறை பொருத்தமும் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது வணிகத்தில் நேர்மையோடு நாம் வணிகம் செய்து, அதே போல படைப்பினங்களின் மீது கருணை காட்டி, அதே போல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அணுகுமுறையிலே நல்ல முறையிலே நடந்தோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹு தஆலா ஆன்மீகத்தை நமக்கு தந்து அந்த ஆன்மீகம் மூலமாக இறை வதனம் பெறக்கூடிய பாக்கியமும் இறை பொருத்தம் பெறக்கூடிய பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். நாளை மறுமையிலே அந்த நல்லடியார்கள் சொர்க்கவாசிகள் எல்லாம் அல்லாஹுவை பார்த்துவிட்டு நாங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டோம் என்று சொல்லுவார்கள். நாங்கள் இங்கேயே அல்லாஹ்வை பார்த்து விட்டோம், அல்லாஹ்வுடைய வதனம் அவனுடைய லிகா எங்களுக்கு கிடைத்து விட்டது, அவனுடைய ரிலா திருப்பொருத்தம் எங்களுக்கு கிடைத்து விட்டது, இது போதும் என்று சொல்லுவான். மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் சொல்லுவான், நான் சொர்க்கத்துக்கு போங்க, அங்கேயும் நான் இருப்பேன்னு சொல்லுங்கன்பான். ஆனால் இந்த இறை அடியார்கள் நல்லடியார்கள் அங்கே நாங்கள் போக மாட்டோம். இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது நாங்கள் சொர்க்கத்திற்காக வேண்டி வாழவில்லை, அல்லாஹுடைய லிகாவை பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் வாழ்ந்தோம். எனவே நாங்கள் சொர்க்கத்திற்கு போக மாட்டோம் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய நல்லடியார்கள் இப்படி அடம்பிடிக்கிறார்களே, அப்ப அந்த சொர்க்கத்தை இங்கே கொண்டு வந்து விடுங்கள் என்று சொல்லுவான். என்றால் அந்த லிகாவை பெற்றவர்கள், இறை வதனத்தை பெற்றவர்கள் இந்த துன்யாவிலே ஆன்மீகத்தோடு என்ன செய்தார்கள், வாழ்ந்தார்கள். எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றினால் அல்லாஹுடைய திருப்பொருத்தமும் லிகாவும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி அல்லாஹ் திருமறையிலே சொன்னது போல, குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் என்று அல்லாஹ் சொன்னது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றி நடப்போமாக. அல்லாஹு தாலா நமக்கு எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் தந்தல் புரிவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.